வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது இந்த வீடியோவில் நம்ம எந்த ஜாப் பற்றி பார்க்க போகிறோன்னா பென் பேக்கிங் ஜாப்ஸ் பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குன்றதை முழுமையாக பார்க்கலாம். அதாவது பென் பேக்கிங் ஜாப்னால் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் சின்னதாக வளர்ந்து வரும் பென் கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரோனா டைம்லேருந்து எல்லாம் வீட்டிலேருந்தே பண்ணுறான். சரி வர ஜாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து கம்பெனி சைடில் செய்கிறதில்ல. ஸோ அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி ஆஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபு, ஓகேங்களா, ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாகிற மாதிரி இந்த ஜாப் வந்து அமைஞ்சிருக்கு. மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரரூபா சேல்ரி தராங்க. ஸோ அது நீங்கள் டெய்லியும் பேமெண்ட், வாரம் பேமெண்ட் எப்படி வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். எப்படி வேணால் நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. உங்களோட வேலை பென் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எட்டுன்னு வந்து தருவாங்க. அது அஞ்சு அஞ்சு பென்னாவோ நாலு நாலு பென்னாவோ இல்லை பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணி பேக் பண்ணுறதாவோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் பேக் கவரில் பேக் பண்ணி சீல் பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. மற்றபடி வேறு எந்த ஒர்க்குமே இதில் பெருசாக நீங்கள் செய்ய போகிறதில்ல. என்ன ஒரே ஒரு இதுனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூடி தனியாக, அந்த பேனாவோட இது பேனாவோட மூடி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரீஃபில் போட்டு எல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணி பேக் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஸோ இந்த ஒர்க்குக்கே வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தராங்க. இந்த ஜாபில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் டே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கமும் சேர்ந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வேலை செய்கிறவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பத்தாயிரரூபா மந்த்லி வர மாதிரி இருக்குன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்க பென்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணி ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் யாருன்னா நிறைய பேர் தவிச்சிட்ருப்பீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இது உங்களுக்கு ரொம்பவும் சுலபமாக ஈஸியாக இருக்குங்க. ஸோ இது யாருன்னா வந்து பார்த்திங்கன்னா ஜாப் இல்லாமல் இருந்தீங்கன்னா உடனுக்குடனே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறோம். அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் கான் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த ஜாபை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஸ் பென்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் பேக் பண்ணி தரணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரீஃபில் இல்லாமல் போடுறது, சில இதில் மூடி இல்லாமல் பேக் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தப்பும் நடக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி எதனா தப்பு நடந்துச்சுன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் ஆர் டூ வார்னிங் கொடுப்பாங்க. அந் அந்த வார்னிங்கை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் என்ன எந்த அளவுக்கு தப்பு பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்களோ, டேமேஜான பொருள்லாம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ்க்கு அந்த ப்ராடக்டோடைய பேமெண்ட்டை எடுத்துப்பாங்க. ஸோ பார்த்து கவனமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொருளையும் வந்து பேக் பண்ணி அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும், சரிங்களா? நீங்கள் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பத்து மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கையில் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அதே பத்து மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் நீங்கள் அன்றைக்கான வேலைக்கான பொருட்கள் எல்லாமே உங்கள் கையில் கொடுத்துட்டு ரெடி பண்ண பொருட்களை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஜாபு இது. யார் யாரெல்லாம் வந்து இந்த ஜாப் வந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுத்துருக்க கான்டாக்ட்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த ஜாபை வந்து ஆஃபர் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.